முட்டை கோலா உருண்டை குழம்பு வைக்கலான்னு இருக்கேன். அதுக்கு வந்து நாலு முட்டை எடுத்திருக்கேன். கொஞ்சோண்டு சோம்பு நான் எடுத்து போட்டுக்கிறேன். பொட்டுக்கடலை கொஞ்சம் வச்சுருக்கேன். பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம். பல்லாரி தான் அரிஞ்சிருக்கேன். சின்ன வெங்காயம் போடலாம், பல்லாரி தான் அரிஞ்சிருக்கேன். இது குழம்புக்குள்ளது. வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி பழம் வச்சுருக்கேன். அரைக்கிறதுக்கு பாருங்கள், குழம்புக்கு அரைக்கிறது இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு தேங்காய், சோம்பு போட்டிருக்கேன். பெருஞ்சீரகம் போட்டு நான் அரைச்சிக்கிறேன். அரைச்சிட்டு சொல்கிறேன். குழம்புக்கு தேங்காய் அரைச்சி இதை வச்சுருக்கிறேன். அதில் நான் ஜாரை கழுவி ஊற்றலை, இதுலேயே முட்டையை உடச்சி ஊற்றி நான் அடிச்சுக்கிறேன். இது தனியாக வச்சுருக்கேன் சார் குழம்புக்கு. கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். சோம்புத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். முட்டையை அடித்து வச்சுருக்கேன் பாருங்கள், மிக்சி ஜாரில் போட்டு ஊற்றிக்கிறேன். அதுலேயே பச்சை மிளகா, கருவேப்பில்லை, அது நான் பச்சை மிளகா போட்டிருக்கேன் பாருங்கள், கருவேப்பில்லை போட்டிருக்கேன், வெங்காயம் போட்டிருக்கேன். நீங்கள் பச்சை மிளகா தேவையில்லைன்னா கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டுங்க. சும்மா பச்சையாக தான் போடுறேன், ஏன்னா நம்ம இதில் ஊற்றி தான் வேக வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் இந்த பொட்டுக்கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன், ஒரு ஐம்பது கிராம் இருக்கும் பொட்டுக்கடலை போட்டேன். அதையும் இதில் போட்டுக்கிறேன். உப்பு நான் போட்டேன் முன்னாடியே, நான் அந்த இதில் போட்டேன். முட்டை அடிக்கிறோம்ல அப்போயே முட்டை போட்டேன். கடலை மாவு போட்டுக்கிறேன். இது பொட்டுக்கடலை மாவு. பொட்டுக்கடலை மாவு அப்படி இல்லை பொட்டுக்கடலைனா கடல மாவு போட்டுக்கலாம், ஏதாவது ஒன்று போட்டுக்கங்க. இப்போ பட்டை கிராம்பு எண்ணெயெல்லாம் ஊற்றி பட்டை கிராம்பெலாம் போட்டேன். கொஞ்சோண்டு சோம்பு தூள் போடுறேன். வெங்காயம் போட்டுக்கிறேன். வெங்காயம் கருவேப்பிலை போட்டு அதை வதக்கிக்கிறேன். கொஞ்சோண்டு உப்புத்தூள் போட்டுக்கிறேன், அது வதங்கிறதுக்காக தான். தக்காளியும் போட்டுக்கிறேன்.
தக்காளி வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும் நல்லா. இது கறி குழம்பு மீன் குழம்புலாம் வைக்கிறது வேறு தானே. முட்டையை போட்டு வச்சாச்சு. ஆமாம், இது ஒரு வித்தியாசமாக முட்டை கோலா உருண்டை குழம்பா இருக்கும், நல்லாயிருக்கும். அதனால் கறி கோலா உருண்டை குழம்பு மாதிரி தான் இருக்கும். இது வதங்கினோன்னா மிளகாத்தூள் போடுங்க. மல்லி மிளகாயெல்லாம் கலந்த தூள் தான் இது. ரெண்டும் கலந்து தான் நான் அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கிறேன். தண்ணி ஊற்றிக்கிறேன். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன் போட்டுக்கிறேன். தேவையான அளவு குழம்பு தேவையான அளவு தண்ணி ஊற்றிருக்கிறேன். இது கொதிக்கட்டும், நல்லா கொதிக்கட்டும். இந்த மாதிரி பணியார சட்டி இருந்துச்சுன்னா இது மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு கொஞ்சோண்டு குழியில் கொஞ்சம் கொஞ்சம் இந்த பணியார சட்டி குழியில் கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக தான் எண்ணெய் ஊற்றிங்க. அப்படியே பணியார சட்டி இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, தோசைக்கல்லில் ஊற்றிங்க. தோசைக்கல்லில் நல்லா மொத்தியாக அடை மாதிரி ஊற்றி நாலாக கட் பண்ணி கூட போட்டுங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தால் அதை பண்ணலாம், இல்லைன்னா என்ன செய்யணும். எண்ணெய் கொஞ்சம் சூடானோன்னா அப்படியே இந்த குழியில் ஊற்றிங்க. ரவை ரவை அப்படியே ஊற்றிங்க. நான் வெங்காயம் வதக்கி போட்டிருப்பேன். நம்ம இதிலே தான் ஊற்றுறோம்ல, இதுலேயும் வெந்துடும். குழம்புல போடுவோம், அதுலேயும் வெந்துடும். அப்புறம் எதுக்கு வேஸ்ட்டாக வதக்கிக்கிட்டு இதை அப்படி பெருசாக ஊற்றுறோம். நம்ம இப்படி திருப்பி திருப்பி போட்டுங்க, இப்படி திருப்பி போட்டுங்க. அதுக்குள்ளே குச்சி இருக்கும், எங்கே போச்சுன்னு தெரியல, காணும். எடுத்துருவோம். குழம்புல தானே போட போகிறோம், அதனால் நல்லா தான் வெந்திருக்குதோ. நான் அந்த குழம்புல தேங்காய் எண்ணெய் ஊற்றலை. இது போட்டாலும் கரையாது. இந்த பாருங்கள், ஊற்றி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி இருக்கா, இதை அப்படி அப்படியே போட்டுருங்க குழம்புல. அப்படியே நம்ம கறி கோலா உருண்டை குழம்பு மாதிரியே இருக்கும். நம்ம முட்டை கோலா உருண்டைன்னு சொல்ல முடியாது யாருமே. இதை நானாக யோசனை பண்ணி இதெல்லாம் செஞ்சிகிட்டு இருக்கேன். நான் செஞ்சு சாப்பிட்ருக்குறேன், அதனால தான் போடுறேன். இது நல்லா கரண்டி போட்டுலாம் கலக்கலாம், நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. அதான் வெந்துட்டுல, இது ஒன்றும் ஆகாது. நம்ம தேங்காய் ஊற்றிக்குவோம். அரைச்சி வச்சுருக்கேன்னா தேங்காய் ஊற்றிக்கிறேன்.
நம்ம கறி கோலா உருண்டைக்குன்னா இப்படி கிளற முடியாது, உடனேலாம் கிண்டினோம்னா கரைஞ்சி போயிடும். இது முட்டை நம்ம ஊற்றி பணியார சட்டில் ஊற்றி தானே ஊற்றுறேன். அதனால் இது சொன்னால் நம்ப மாட்டாங்க, கோலா உருண்டை கறி கோலா உருண்டைன்னு தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும் இது. இப்போ பாருங்கள் குழம்பு அப்படி இருக்குன்னு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு நான் அதில் கோலா உருண்டை குழம்பு. நம்ம என்ன பொருள் இல்லை, முட்டை இருந்துச்சுனாவே போதும். என்ன செய்கிறது என்ன செய்ய யோசனை பண்ணாமல் என்ன புளிக்குழம்பு வைப்போம், ஏதோ ஒன்று முட்டையை பொரியல் பண்ணுவோம். இப்போ இது ஒரு வித்தியாசமாக இருக்குல்ல கறி குழம்பு மட்டும் தெரியாது உங்களுக்கு, கறி மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. சாப்பிட்டாலும் அப்படி தான் இருக்கும். செஞ்சு பாருங்கள் ஒரு தடவை.